ஆறுல ஐம்பத்தொம்போது, மறைவானவற்றின் பாதைகள் அவனிடமே இருக்கின்றன, அவற்றை அவனின்றி எவரும் அறியார். மேலும் கரையிலும் கடலிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். அவன் அறியாமல் ஒரு இலையும் உதிர்வதில்லை. பூமியின் இருள்களில் கிடக்கும் சிறு வித்தும் பசுமையானதும் உலர்ந்ததும் தெளிவான புத்தகத்தில் இல்லாமல் இல்லை. மறைவான பாதைகள்னா என்னென்ன டாக்டர் அப்படின்னா என்ன விளக்கம்? இன்னும் என்னென்ன இருக்கு, எப்படி எப்படின்ட்டு இந்த அதே மாதிரி புத்தகத்தில் இல்லாமல் இல்லைன்னா அதுக்கு இதுக்கும் என்ன தொடர்பு, மறைவான பாதைக்கும் புத்தகத்துக்கும்?
இப்போ நீங்கள் கேட்ட ஆறில் ஐம்பத்தி ஒம்பது, மறைவானவற்றின் பாதைகள் அவனிடமே இருக்கின்றன, அவற்றை அவனன்றி எவரும் அறியார். இந்த மறைவான பாதையை அறிவிக்கும் பொழுதுதான் பெருமை கொண்டவர்கள் கேட்கிறார்கள், ஏன் அவங்களுக்கு சண்டை போடுறவங்களுக்கு அப்படின்னு. ஆனால் யாரை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றானோ அவர்கள் அந்த நிலையிலிருந்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் உயர்த்துவதற்காக இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். மறைவான பாதைகளை இறைவன் அவர்களுக்கு அறிவிக்கின்றான். எந்த பாதையின் வாயிலாக, எந்த வழியின் வாயிலாக சண்டையும் குழப்பமும் செய்யக்கூடியவர்களாக வாழ்கிறார்களோ அவர்களை அதிலிருந்து மீட்பதற்காக, எதில் இறங்கி விட்டார்களோ, எந்த தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கிவிட்ட அவர்களை மறைவானவற்றின் பாதையில் உயர்த்துவதற்காக அந்த பாதை அவனிடம் மட்டுமே இருக்கின்றது. அவன் அனுமதியின்றி எவரும் அறியார் என்று கூறுகின்றான். மறைவானவற்றின் பாதைகளை அவன் அறிவிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்முடைய வாழ்க்கை பாதை ஒவ்வொரு காலத்திலும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அவன் அறிவிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மறைவானவற்றின் பாதை அவனிடம் இருக்கிறது. குழந்தை பருவத்தில் நம்முடைய தேவைகள் வேறு, நம்முடைய பாதை வேறாக இருக்கிறது. உடலை பருவம், பின்னர் வாலிப பருவம், பின்னர் நடுப்பருவம், பின்னர் இன்னும் நம்முடைய ஒவ்வொரு பருவங்களிலும் நம்முடைய பாதைகளை இறைவன் மறைவானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த பாதைகள் நமக்கு அவன் அறிவிப்பவனாக இருக்கின்றான். நாமோ நமக்கு முன்னர் வாழ்ந்த மனிதர்கள் அவர்கள் கூறி சென்றவைகளை கேட்டுக்கொள்பவர்களாக, அவர்கள் வெளிப்படுத்திய அந்த பாதைகளை, அந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் இறைவன் கூறுகின்றான், மறைவானவற்றின் பாதைகளை அவன் அறிவிக்கின்றான், எவரும் அறிய முடியாது என்று கூறுகின்றான். ஒவ்வொருவருக்கும் அவன் அறிவிக்கின்றான். அவனுடைய செய்தியாக ஒவ்வொரு காலத்திலும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், நன்மைகளில் எவ்வாறு வாழ வேண்டும், சாந்தமும் சமாதானமும் அமைதியும் நிம்மதி கொண்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு காலத்திலும் அவன் அறிவிக்கின்றான். அது மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அது மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. அவன் அறிவிப்பான். நீங்கள் முன்னரே அறிந்து வைத்திருப்பதல்ல. உங்களுடைய புத்தகங்களில் இறைவன் கூறுகின்றானே இதுவே புத்தகம் என்று, இதை தவிர உங்களுடைய புத்தகங்களில் அல்ல, உங்கள் முன்னோர்கள் எழுதி வைத்து சென்ற புத்தகங்களிலும் அல்ல, இறைவனுடைய வாக்குகளில் அவன் உங்களுடைய உணர்வில் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவனாக இருக்கின்றான். மறைவானவற்றின் பாதை அவனிடம் இருக்கிறது. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பாதை மறைவானது, மறைவாக்கி வைக்கப்பட்ட பாதை. அதில் தான் நம்முடைய பயணம். நம்முடைய ஒவ்வொரு காலத்திலும் நம்முடைய பாதை அந்த காலத்தின் இறைவன் நமக்கு அறிவிக்கக்கூடிய தேவைக்கேற்ப நம்முடைய காலம் நம்முடைய தேவை ஆக உருவெடுக்கிறது. நீங்கள் ஒரு காரியத்தை சேர்த்து வைக்கிற, உதாரணத்திற்காக ஒன்று சேர்த்து வைக்கிறீங்க உங்கள் பிள்ளைக்காகன்னு சொல்லிட்டு, ஆனால் உங்கள் பிள்ளைக்கு அது தேவையே படவில்லை, அவனுடைய தேவை வேறாக இருக்கிறது. நீங்கள் ஒன்றை நினைக்கின்றீர்கள் உங்கள் பிள்ளைக்கு இது நன்மை நல்லது என்று, ஆனால் அவருடைய தேவை வேறாக இருக்கிறது. உங்களுக்கே நீங்கள் பின்னர் உதவும் என்று கூறுகின்றீர்கள், ஆனால் அந்த காலம் வரும் பொழுது உங்களுக்கு அது தேவையில்லாத ஆகிறது. மறைவானதை இறைவன் அறிவித்து வைக்கின்றான். நம்முடைய வாழ்க்கை மறைவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு மறைவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நாமோ அறிந்தவர்கள் போன்று இருக்கின்றோம். இறைவன் அறிவிப்பவனாக இருக்கின்றான். மேலும் கரையிலும் கடலிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். ஒவ்வொரு காரியத்தையும் அவன் அறிகின்றான். அவை நன்மைக்காக நிகழ்கிறதா அல்லது தீமைக்காக நிகழ்கிறதா என்பதை அவன் அறிகின்றான். நாம் அறிய வேண்டி நமக்கு அதை மறைத்து வைத்திருக்கின்றான். அவனிடம் நாம் திரும்பும் பொழுது, நம்முடைய உணர்வின் பாதையில் நாம் திரும்பும் பொழுது மறைவானவற்றை நமக்கு அறிவிக்கின்றான். நம்முடைய வாழ்க்கைக்கானதை அறிவிக்கின்றான். அந்த நம்முடைய வாழ்க்கைக்காக இறைவன் அறிவிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அமைதியும் சமாதானமுமாக இருக்கின்றது. மறைவானதை பற்றி இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய வாக்குகளில், அவனுடைய வேதங்கள், அவனுடைய வேதத்தில், அவனுடைய வேதங்களில் மறைவானவற்றை பற்றி அறிவிக்கின்றான். நாமோ வெளிப்படையானதை கொண்டு தர்க்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். மறைவானவை எல்லா காலங்களிலும் எல்லாருக்கும், யாருக்கு தேவையுடையவர்களாக அவன் பாதையில் திரும்புகிறார்களோ அவர்களுக்கு, இறை உணர்வு உடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும் இந்த புத்தகம். மற்றவர்களுக்கு இது வார்த்தை, உங்களுடைய மொழிகளில் உள்ள ஒரு வார்த்தைகள், அவ்வளவுதான். இறை உணர்வு உடையவர்களுக்கு இது வழிகாட்டுகிறது, மறைவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. யார் உணர்வை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு இது வெளிப்படுத்தப்படுகிறது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்முடைய உணர்வை பின்பற்றும் போது இறை வாக்கு நமக்கு அறிவிக்கக்கூடிய செய்தியை உணரக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்ம நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அது இருக்குது. அதை பயன்படுத்தக்கூடிய மறைவான செய்தி இறைவனிடமிருந்து நமக்கு வர வேண்டியிருக்கு. ஒவ்வொரு காலத்திலும் நமக்கு வர வேண்டியிருக்கு. நம்ம இருக்கிறதெல்லாம் மூட்டை கட்டி தூக்கிட்டு போகலான்னு நினைக்கிறோம். முதுகுக்கு மேலே ஏற்றி தூ தூக்கிட்டு போய் நம்முடைய வருங்கால வாழ்க்கைக்கு நம்ம பயன்படுத்திக்கலான்னு. அந்த வாழ்க்கை வரும்பொழுது உங்களுக்கு அது உதவ உதவுறதில்லை. இதை தான் நீங்கள் வேறு விதமாக சொல்கிறீங்க.
சிறு வயசில் அனுபவம் இல்லை, பொருள் இல்லை, பொருள் இருந்தால் வயசு இல்லை, வயசு இருந்தால் பொருள் இல்லை, இப்படியெல்லாம் நீங்கள் விதவிதமாக பேசுகிறது நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டது காரணமாக. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் சேர்த்து வைக்கிறது நாளைக்கு உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் உங்கள் திட்டம் போடுறீங்களா, அதெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க. ஆனால் மறைவானது அவனிடம் இருக்கிறது என்பதை மறந்தவர்களாக, மறைவானவற்றின் பாதை அவனிடம் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையின் பாதை அவனிடம் இருக்கிறது. எவ்வளவோ பேரை நம்ம பார்க்குறோம், பெரும் பிரயத்தனம் பண்ணி இல்லை நீங்கள் அநியாயம் பண்ணுறீங்க, அக்கிரமம் பண்ணிலாம் சம்பாரித்து பெரிய ஆளாக இருக்க நினைக்கிறீங்க. அவர்களெல்லாம் நல்லபடியாக இருக்கிறா இருக்கிறார்களான்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இவர்கள் மறைவானவற்றை அறிந்தவர்களா? இதெல்லாம் நாளைக்கு உதவும்னு நினச்சிக்கிட்டு அவங்க செஞ்சாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு நிஜமாகவே உதவிட்டு இருக்கா? நம்ம அறிவோமா? பொருள்கள் வைத்திருப்பதன் காரணமாகவே அந்த பொருள் அவளுக்கு பயன்படுகிறதுன்னு அர்த்தமா? மறைவானவற்றின் பாதைகள் அவனிடமே இருக்கின்றன. நம்ம செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாமே மறைவானவற்றிலிருந்து வெளிப்பட்டு நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கணும். நம்ம திட்டமிடுதல் இல்லை. மறைவானவற்றை அறிந்தவன் நாளை வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுன்னு இறைவன் அறிகின்றான். விளைச்சலை எடுத்துடலாம் நாளை காலையில் அப்படின்னு காலையில் கிளம்பி போகிறவங்க மாதிரி தான். முதல் நாள் பெய்த மழை, முதல் நாள் வீசிய காற்று அனைத்தையும் சுருட்டி விட்டது. நம்முடைய தோட்டமா அது, நம்ம தோட்டம் தானான்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு பார்க்கலையா, கேள்விப்படலையா நம்ம? அப்படிப்பட்ட செய்தி வயலில் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்க தன்னுடைய வாழ்க்கையிலையும் நான் நினச்சி வந்தது இங்கே வேறு மாதிரி இருக்கே, பார்க்கலையா? மறைவானவற்றின் பாதைகள் இறைவனிடம் இருக்கின்றன. நாம் செய்து கொண்டிருப்போம். மறைவானது என்னுடைய இறைவனிடம் இருக்கிறது, அவன் எனக்கு அறிவித்து தர வேண்டுமே அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரும், இறைவன் எனக்கு அறிவித்து தர வேண்டுமேங்கிற எண்ணத்தை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரும் வாழணுமே தவிர, எனக்கு எல்லாம் தெரியும், என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் தீர்மானம் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் நான் முடிவு பண்ணியிருக்கேன் இல்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களுடைய அவர்கள் அறிவை கொண்டு ஏற்படுத்தி கொண்டவை அவர்களுக்கு உதவவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தரும் மறைவானதை அவர்கள் அறிந்தவர்கள் போன்று நினச்சிக்கிறாங்க. ஆனால் நமக்கு பணிவு வேணும். என்னுடைய இறைவன் மறைவானவற்றை அறிபவன், அவனை தவிர மறைவானவற்றை அறிபவர் இல்லை, அவன் எனக்கு அறிவித்து தந்தால் தவிரங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து வரணும். தெளிவான புஸ்தகங்கிறது நம்முடைய மனம். அங்கே தெளிவுபடுத்தினாதான். புத்தகத்தில் எவ்வளோ விளக்கமாக இருந்தாலும் புரியலைன்னா தெளிவில்லை. இங்கே தெளிவுபடுத்தப்படணும், மனசில் தெளிவுபடுத்தப்படணும். ஒவ்வொரு வார்த்தையும் பிரித்து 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 எழுதி வச்சாலும் இங்கே புரியணும், இங்கே தெளிவாகணும், நம்முடைய மனசில் தெளிவாகணும். மனசு தெளிவாகலை அப்படின்னா அவ்வளோ விளக்கங்களும் வீண். தெளிவான பாதை இங்கே.
நீங்கள் வாழ்க்கை நெறியை பற்றி அல்லாஹ்வுக்கு அறிவிக்கிறீர்களோ.
ம்.
இந்த இந்த வாக்கியத்தை படிக்கும்போது அது மனசுல இறங்கும் போது.
நமக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்குது. அது அது நடந்து முடிஞ்சது சொல்றேன் ஒரு அத்தாட்சியா. அதாவது இது இந்த வரியை படிச்சோடனே வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, குடும்ப நபர்கள் சேர்ற மாதிரி ஒரு பத்து இருபது பேர். இப்போ இந்த இடத்துல எனக்கு பயம் வருது, ஐயோ இந்த மாதிரி எல்லாம் ப பத்து பேர் கூடுற இடத்துல நம்ம அலங்காரத்தை காட்டுற மாதிரி இருக்குமே, நம்ம பெருமையை காட்டுற மாதிரி இருக்குமே. ஆஹ் அதை விட்டு அதுக்காக ஓட முடியாது, குடும்பத்துலதான் இருந்தாகணும், ஆஹ் அதுல இருந்து விலகியும் இருக்கணும். அப்போ இது மறைவான விஷயமாவும் இருக்கு, வெளிப்படையானதாகவும் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அல்லாஹ் அறிவிக்கிறான், வேதத்திலிருந்து அறிஞ்சிருந்து உங்களை நீ மறைஞ்சிட்டு மத்தவங்களை மாத்த நினைக்கிறியா? ஆமா, யாரையும் நம்ம மாத்த முடியாது, ஆனா இவங்களோடதான் இருக்கணும் அப்படிங்கும் போது அப்போ அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு அறிவிக்கிறான். இதுக்கு முன்னாடி வந்து பயமாவும் இருக்கும், குழப்பமாவும் இருக்கும், கவலையாவும் இருக்கும், இப்படி எல்லாம் நடக்குதுன்ட்டு. நம்ம அவங்கள மாத்தவும் முடியாது, அதே சமயத்துல இவங்களை நம்ம மாத்திட்டு நினைக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நல்லபடியா அழகான முறையில எல்லாரோடையும் கலந்துக்க வைக்கிறான், தெளிவை கொடுக்குறான், நம்மளோட கெட்ட குணங்களும் தெரியுது, நமக்கு இறைவன் மனசுக்குள்ள படைக்கக்கூடிய நல்ல குணங்களும் தெரியுது. இது நல்லா இருக்கே, இது நம்ம கிடையாதாச்சு, இவ்வளவு நல்ல குணங்கள்லாம் எங்க இருந்து வருது? அப்போ அது அந்த இந்த பணிகள்லாம் எங்க இருந்து வருது? அதெல்லாம் உள்ளுக்குள்ள அவ்வளவு அழகா ஆஹ் நடந்து முடிஞ்சது. அதையும் இந்த வாழ்க்கை நெறியை பத்தி அறிவிக்கிறீர்களோ அந்த ஒரு வரி வந்து எனக்கு நிறைய கேள்வியை போன வாரம் ஃபுல்லா அது அந்த ஒரு வரி மட்டும் எழுப்பிக்கிட்டே இருக்கு. நம்ம இறைவனுக்கு கத்துக் கொடுக்க கூடாது, நீ எனக்கு இப்படி செய்ய அப்படி செய்யணும். உள்ளச்சம் பயபக்தி எல்லாம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்ப நான் யாரை பத்தி தீர்ப்பு கூறி கூறி நம்ம ஏன் அப்படி செய்யணும், நம்ம முதல்ல கரெக்டா இருக்கோமா அப்படிங்கும் போது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அழகா நடக்குது. எல்லாரும் வராங்க, கலக்குறாங்க, போறாங்க, அவங்க வேலைகளை அவங்க செய்யறாங்க. இதுல நம்ம வந்து சடங்க பண்ணல. அப்போ சடங்கு பண்ணக்கூடிய இடத்துல சூழ்நிலையில நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான ஒழிய இதுக்காக பிரச்சனை சொல்லிட்டு நம்ம போகக்கூடாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் எப்படிதான் தப்பிக்கிறது, இப்படிதான் உள்ளுக்குள்ள ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு திட்டம் வர மாதிரி இருக்கும். இப்ப அதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப மனசு தெளிவா இருக்கு.
இறைவனுடைய செய்திகள், அவனுடைய செய்திகளை கொண்டு வரக்கூடியவங்க நம்மளை நம்ம வாழும் இடத்தை விட்டு எங்கேயோ கொண்டு போகிறது இல்லை. வாழக்கூடிய இடத்துல சண்டையும் சச்சரவுமாக ரத்தம் சிந்துவோராக வாழக்கூடிய நம்ம அமைதியும் சமாதானமாக வாழக்கூடிய அந்த பாதையை காட்டுறாங்களே தவிர நம்மளை பூரா மொத்தமாக ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அங்கே வாழ வைக்கக்கூடியவங்க இல்லை. மொத்தமாக தனி நாடை உருவாக்குறவங்க இல்லை, தனி ஊரை உருவாக்குறவங்க இல்லை. பள்ளத்தாக்கில் வாழ்ந்துட்டுருக்கோம், அதாவது கஷ்டங்களில் வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம. அந்த கஷ்டத்தில் நம்மளை உயர்த்தக்கூடிய வாழ்க்கைக்கு அவங்க கொண்டு வராங்க.
சண்டை சச்சரவோட குழப்பத்தை உருவாக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இறைவனுடைய அடியார்கள் நம்மை உயர்த்தக்கூடிய அந்த பாதையில் நம்ம காட்டுறாங்க. எந்த நிலையில ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அந்த நிலையிலிருந்து, என்ன நிலை? குழப்பமும் கலகமும் சண்டையும் சச்சரவும் போட்டியும் போராமையான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மள அந்த நிலையிலிருந்து உயர்த்தி அமைதியும் நிம்மதியுமான வாழ்க்கைக்கு வாழக்கூடியவர்களாக நம்மளை ஆக்குவாங்களே தவிர, எல்லாத்தையும் ஒரு ஆத ஒரே இடத்துல கட்டி ஒரு இடத்துல உட்கார வைக்கக்கூடிய வேலை அந்த வாழ்க்கை கிடையாது. மனிதர்கள் உலகம் முழுவதும் இறைவன் பரவி செய்திருக்கின்றான். உலகம் முழுவதும் மன மனிதர்கள் பரவி இருக்கிறார்கள். இறைவன் வாழச் செய்து கொண்டிருக்கின்றான், உருவாக்கி இருக்கின்றான். அவர்கள் அங்கே அவனுடைய செய்திகளை விட்டும் விலகி பெருமை கொண்டவர்களாக வாழக்கூடிய நிலையில் எப்பொழுதெல்லாம் அவர்கள் இறைவனை விட்டு விலகக்கூடிய நிலையில் இருக்கிறார்களோ அப்பொழுது இறைவன் அவர்களை அவன் பக்கம் திருப்புவதற்காக அவனுடைய அடியார்களை கொண்டு அவர்களை நேர்வழியில் திருப்புவதற்காக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்க தனி நாடு உருவாக்குறது இல்லை, தனி மாநிலம் உருவாக்குறது இல்லை, அது நம்மளாக உருவாக்கிக்கிறது. அடியார்கள் நமக்கு தெளிவுபடுத்த வருகிறார்கள். நாம் வாழக்கூடிய நிலையில் நம்முடைய குழப்பங்களை நீக்கி அமைதியை கொண்டு வாழக்கூடிய அந்த வழியை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பதற்காக வருகிறார்கள். அவர்கள் அமைப்பை எந்த அமைப்பையும் உருவாக்குபவர்கள் இல்லை. தெளிவு வேண்டும் என்று வரக்கூடிய மனிதர்களுக்கு அவர்கள் தெளிவு தருகிறார்கள். இறைவனிடம் இறைவன் தெளிவுபடுத்தியதை அவர்களுக்கு அறிவிக்கிறார்கள். அவருடைய உரிமைகளை என்ன என்று அவர்களுக்கு அறிவிக்கிறார்கள். நம்மை பிரிக்கிறது இல்லை. பிரிந்து கிடக்கக்கூடிய நம்மை நம்முடைய மனமும் நம்முடைய அறிவும் பிரிந்து கிடக்கிறது. அதை அதன் காரணமாக குழப்பம், மனிதரிடையே குழப்பம். யாவும் இறைவனு இறைவனமிருந்து அப்படின்றதை மறந்தவர்களாக வாழ்ந்து இருக்கக்கூடிய நிலையில இறைவனோடு நம்மை, அதாவது நன்மையோடு நம்மை சேர்த்து வைக்கக்கூடியவர்களாக அவர்கள் வருகிறார்கள். நம்மளை பிரிப்பதற்காக அல்ல, தனி கூட்டங்களாக பிரிப்பதற்காக அல்ல இறையடியார்கள் வருவதில்லை. அவருடைய பெயர்களில் பின்னர் வரக்கூடியவர்கள் உருவாக்கிக் கொள்கிறார்கள். தனித்தனி குழுக்களாக, தனித்தனி பிரிவுகளாக உருவாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இறையடியார்கள் பிரிவுகளாக ஏற்படுத்துவதற்காக வருவதில்லை, கூட்டங்களாக ஏற்படுத்துவதற்கு வருவதில்லை. இறைவனுடைய பாதையில் வாழ்வதற்கு வழி அறிவிப்பதற்காக வருகிறார்கள். இறைவனுடைய செய்திகளை அறிவிக்கின்றார்கள். அந்த செய்தியை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அந்த பாதையில், சாந்தமும் சமாதானமான பாதையில் அவர்கள் தங்களுடைய வாழ்வை இறைவனுடைய அனுமதி கொண்டு இறைவன் அவர்களுக்கு அவர்கள் வழிபட்டதன் காரணமாக இறைவன் அமைக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெளிவாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழி அறிவிக்கின்றான்.
எப்படி வாழணும், அவனுடைய படைப்புகள் ஒவ்வொன்றையும் எவ்வாறு நாம் பயன்படுத்துவதுங்கிற அந்த அறிவை நம்ம கொடுக்குறான். ஒவ்வொருத்தரும் கொடுக்குறான். அந்த அறிவு பெற்றவர்கள் ஒவ்வொரு காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு காரியம். அந்த ஒவ்வொரு காரியமும் இறைவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. ஆனால் என்ன, குழப்பம் செய்யக்கூடியவர்களாக ஆகிறாங்க. உணர்வை பின்பற்றாதன் காரணமாக பொய்யும் புரட்டும் போட்டியும் பொறாமையுமான வாழ்க்கை ஆகிறது. அதனால் குழப்பங்களோட வாழ்கிறாங்க. இறைவனுடைய அடியார்கள் வருகிறார்கள். யார் அவரை தங்கள் மக்களை அறிவது போன்று அறிந்து கொண்டு அவரிடம் செல்லும் பொழுது அவர் அவருடைய வாழ்க்கையில் அதை தெளிவுபடுத்துகிறார். அவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் நியாயத்தோடும் நியாய நேர்மையோடும் நேர் வழியில் வாழ்வதற்கான வழியை அறிவிக்கின்றார். அவர்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு வேலையை செய்யணும்னு சொல்லி அறிவிக்கிறது இல்லை. இல்லை, அவர்களுக்கு அவர்கள் இறைவன் கற்றுக் கொடுத்தது. ஆனால் அவர்கள் மறந்தவர்களாக ஆகிவிட்டார்கள், தவறு செய்யக்கூடியவர்களாக, தவறான பாதையில் செல்லக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அவர்களின் நேர்வழி. அதனால்தான் இறைவன் அறிவிக்கின்றான், எடுத்துச் செல்வது கடமை. என்ன எடுத்து செல்லணும்? இறைவன் என்ன அறிவித்திருக்கின்றானோ அவற்றை எடுத்து கூறுங்கள். வழி அவர்களுக்கு நான் அறிவித்திருக்கின்றேன், அதில் அவர்கள் தவறு செய்பவர்களாக இருக்கின்றார்கள். நேர்வழி நான் அமைத்திருக்கின்றேன். இப்படி மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக தங்களுடைய வாழ்க்கையின் பகுதிகளில், வாழ்க்கையின் காலங்களில் அவர்கள் இறைவன் விதித்த அந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்மைகளை கொண்டு சேர்க்கின்றான் அவருடைய வாழ்க்கையில். இந்த வேலை தான் செய்யணும், இதைத்தான் செய்யணும்னு இன்னொருத்தர் சொல்றதில்லை. உள்ளத்தில் இறைவன் அறிவிக்கின்றான். அதில் நாம் நியாயத்தோடும் நேர்மையோடும் இருக்கும் பொழுது இறைவனுக்கு பொருத்தமானதாக அது ஆகிறது. இறைவனுடைய பொருத்தத்திற்கு ஆவதற்காக இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றான். நம்ம என்ன செய்யணுங்கிறதை அறிவித்தவன் அவன்தான். அதில் நாம் வழிகட்டு விட்டோம், நம்முடைய நிலையில் இருந்து இறங்கி விட்டோம். நிலையின் என்ன? நல்ல நிலையில சாந்தம் சமாதானத்தோட, நேர்வழியில, நியாயத்தோட, நியாய உணர்வுள்ள மக்களாக நம்மை ஆக்கியிருக்க நாம் அதை விட்டும் இறங்க இறைவனுடைய உதவி வருகிறது. உணர்வூட்டுவதற்காக வருகிறது. உணர்வூட்டக்கூடிய மனிதர்கள் நமக்கு உணர்வூட்ட வருகிறார்கள். இறைவன் நேரடியாகவும் மறைவிலிருந்தும் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்க, பெருமையும் போட்டியும் பொறாமையின் காரணமாக நாம் அதை விட்டும் இறங்க இறைவன் இப்பொழுது உணர்வூட்டக்கூடிய மனிதர் வாயிலாக உணர்வுள்ள சமுதாயமாக நம்மை மா ஆக்குவதற்காக உணர்வூட்டக்கூடியவர்கள் வருகிறார்கள். எல்லா சமுதாயத்து சமுதாயத்தினருக்கும் எல்லா காலத்திலும் அவர்கள் இறைவன் பக்கம் திரும்புவதற்காக, அமைதியின் சமாதானத்தின் பக்கம் திரும்புவதற்காக இறைவன் உருவாக்குகின்றான், இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். அவர்களை நாம் அடையாளம் காண வேண்டியவர்களாக இறைவன் கூறுகின்றான். நம்ம ஒவ்வொருவரும் அடையாளம் காணணும். நமக்கு நேர்வழியை அறிவிக்கக்கூடியவர்கள் யார், யார் நம்முடைய மனதில் தெளிவு தருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்போ இறைவன் வழிகாட்டுகிறான். அதை அறிந்து கொள்ளும் பொழுது காட்டக்கூடிய நேர்வழி நம்மை இறைவனின் பாதையில் திருப்புகிறது, உணர்வின் பாதையில் திருப்புகிறது. இப்போ அவங்க ஒருபோதும் அமைப்புகளாக ஆவதில்லை. இறைவனிடம் திரும்பக்கூடியவர்களாக இருந்த நிலையில் அவருடைய சூழ்நிலை மாறுகிறது.
ஒருவருடைய சூழ்நிலையும் மாறுகிறது உணர்வு பெற்றால் தவிர. கூட்டமாக ஆகி எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன், இவங்க கூட்டங்களாக ஆகிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு கூட்டத்துலேருந்து இன்னொரு கூட்டத்துக்கு போவாங்க, இன்னொரு கூட்டத்துக்கு போவாங்க, அந்த கூட்டம் செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்பொழுதுமே புரிஞ்சுக்கிறவங்களே கிடையாது. ஆனால் இறைவன் தேர்ந்தெடுத்து வழிகாட்டும் போது யார் தேவையுள்ளா இருக்கிறார்களோ அவர்கள் அந்த தெளிவை நோக்கி த திரும்புவார்கள். அவர்களுக்கு தெளிவும் இறைவனை அனுமதி கொண்டு கிடைக்கும். அவர்கள் அந்த தெளிவை கொண்டு வாழ்ந்து வருவார்கள். மற்றவர்களுக்கு சாட்சியாளர்களாக வேதம் வேதத்தை சாட்சியாக எடுத்துக்கொண்டவர் இருக்கிறார். அவர் மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு அவர் சாட்சியாக இருக்கிறார், நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாக இருங்கள் என்று கூறுகின்றான் இறைவன். மனதின் அதன் பாதையில் உணர்வு அறிவித்த அந்த பாதையில் வாழ்வதற்காக உணர்வு தான் நமக்கு வேதம். நம்ம ஒருவரும் உணர்வு பின்பற்றக்கூடியவர்களாக வாழணும். அதுக்காகத்தான் வேதம் வேதங்களும் வேதத்தின் வழியில் நம்மை, அதாவது நம்முடைய உணர்வின் வழியில் நம்மை திருப்பக்கூடியவர்களும் இறைவன் ஏற்படுத்துகிறான். இறைவனுடைய காரியம் எல்லா நல்ல காரியம் இறைவனுடையது. ஒவ்வொருவரும் அவருடைய பங்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் நம்ம உணர்வின் பக்கம் திருப்பும் போது நம்முடைய பங்கு என்ன? உணர்வூட்டப்படக்கூடியவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். எப்பொழுதும் எல்லாரோடையும் உணர்வூட்டப்படக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம தான் அடையாளம் காணணும் ஒவ்வொருத்தரும்.